வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 ஏக்கர் புஞ்சை நிலம் தாங்க பார்க்குறோம். ஆமாங்க, 3 ஏக்கர் புஞ்சை நிலம். வீட்டு மனை போடுறதுக்கு அருமையான ஏற்ற இடங்க. ஒரு 200 அடி தார் ரோடு டச்சில் இருக்குது பாருங்கள். ரெண்டு சைட்லேயும் வந்து லேஅவுட்டு போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதன் மத்தியில் இருக்குது பாருங்கள், முள் முளைச்சி போயிருக்கிற இடம் தாங்க. முள் முளைச்சிருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம பார்க்குற இடம் பாருங்கள். முள் முளைச்சி போயிருக்குது பாருங்கள். இதாங்க நம்ம பார்க்குற இந்த இடம். அண்ணாண்ட லேஅவுட்டு போட்டு சேல்ஸ் ஆயிடுச்சு, இன்னாண்ட லேஅவுட்டு போட்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த ரோடு வந்து பஸ் ரோடுங்க. இங்கிருந்து NH வந்து 4வது கிலோமீட்டருங்க. NH வந்து 4வது கிலோமீட்ரு, டோல்கேட் வந்து 4வது கிலோமீட்டருங்க. செங்கல்பட்டு வந்து 6 கிலோமீட்டருங்க. சாலவாக்கம் வந்து 4 கிலோமீட்டருங்க. இது மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் லேஅவுட்டு, அப்புறம் சின்ன சின்னதாக ஒரு கம்பெனிஸ் மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடம் வந்து 3 ஏக்கருங்க, புஞ்சை நிலங்க. ஒரு சென்ட்டு 60,000 ரூபா, ஒரு ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நெகோசியபிள் உண்டுங்க. இந்த இடம் உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களை இட்டு போய் காட்டுறோம், இடத்த காட்டுறோம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்து விலை பற்றிய விவரங்களை பேசிக்கலாம். கண்டிப்பாக விலை வந்து குறைச்சி வாங்கி லேஅவுட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. லேஅவுட்டுக்கு அருமையான ஏற்ற இடங்க, வேலைப்பாடே இல்லைங்க லேஅவுட்டுக்கு. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மேலும் இதுபோல் குறைந்த விலையில் நிலங்கள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே நிலம் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.